ஓம் சோனப்பிரபம் சோமகலாவதம்சம் பாணீஸ்புரத் பஞ்சசரேக்ஷுஷாபம் பிராணப்பிரியம் நௌமி பினாகபாணே கோணத்ரயஸ்தம் குலதெய்வதம் நமஹ. எல்லாம் வல்ல அங்காள பரமேஸ்வரி அம்பிகையினுடைய பேரருள் கருணையினாலும் இன்றைய தினம் நம்முடைய சேலம் மாவட்டம் செவ்வாய்பேட்டை பால் மார்க்கெட் அருகாமையிலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய அருள் நிறைந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்பிகைக்கு இன்றைய தினம் ஐப்பசி மாதம் pournami கூடிய இந்த வேளையிலே ஐப்பசி மாதத்திலே இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரமாகிய இந்த சுபதினத்தில் அம்பிகைக்கு அன்னாபிஷேகம் செய்வித்து காய்கறிகளினாலே சிறப்பு சாகம்பரி அலங்காரங்களை எல்லாம் அம்பிகைக்கு சமர்ப்பணம் செய்து விசேடமாக மகா தீபாராதனைகள் எல்லாம் நடைபெற்று பெருந்திரளாக பக்தர்களெல்லாம் தரிசனம் செய்தார்கள். இன்றைய தினம் அம்பிகையானவள் அத்தனை உயிர்களுக்குமே ஆதாரமாக அன்னமே இருக்கின்றது. ஒவ்வொரு உயிருக்கும் கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய தேரை முதல் ஆகாயத்திலே பறக்கக்கூடிய பறவைகள் வரை அத்தனை உயிர்களுக்கும் இறைவன் அன்னத்தையே ஆதாரமாக வைத்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இன்றைய தினம் pournami முழு நிலவு கூடிய இந்த நாளிலே சந்திரனுடைய முழு தன்மைகளும் நமக்கெல்லாம் கிடைப்பதனாலே சந்திரனுடைய தானியமாக நெல் இருப்பதனால் அத்தனை உயிர்களுக்கும் ஆதாரமாக இந்த நெல்லினை இறைவனுக்கு சாற்றி என்றைக்கும் தானியங்களெல்லாம் குறைவில்லாமல் இருக்க வேண்டும், அத்தனை ஜீவராசிகளும் மேன்மையெல்லாம் அடைய வேண்டும் என வேண்டி நம்முடைய அங்காள பரமேஸ்வரி அம்பிகைக்கு சிறப்பான முறையிலே அன்னத்தினாலே அம்பிகைக்கு அபிஷேகங்களை எல்லாம் செய்து தொடர்ந்த வண்ணமாக காய்கறிகளினாலே சிறப்பு அலங்காரமாக அம்பிகைக்கு சாகம்பரி அலங்காரங்களை எல்லாம் செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே பக்த பெருமக்கள் அனைவரும் நம்முடைய அங்காள பரமேஸ்வரி அம்பிகையினுடைய ஆலயத்திற்கு வருகை தந்து எல்லாம் வல்ல கருணையே வடிவமாக வீற்றிருக்கக்கூடிய அன்னை அங்காள பரமேஸ்வரியினுடைய பரிபூரணமான திருவருளுக்கு பாத்திரராகுமாறு அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி. அன்னை அன்னை அம்பிகைக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். சாமி பாருங்க, என்னுள்ளே விளங்கி நிற்கும் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சபைக்கு மங்களம், நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும், நேரிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும், தர்மசக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம்.